நம்ம சாப்பிட்ட உடனே பார்த்தீங்கன்னா ரத்தத்துலேயோ இல்லை யூரின்லேயோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சர்க்கரை அளவு கூடுது இல்லையா, அதை எப்படி குறைக்கிறதுங்கிறத மட்டும் தான் இங்கே பார்க்க போகிறோம். எதுவாக இருந்தாலும் சர்க்கரை என்பது ஒரு குறைபாடு தான், அது ஒரு வியாதி கிடையாது. ஸோ நியூட்ரலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் எப்பொழுதுமே. அடுத்த இன்கிரீடியன்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிளட் சுகர் எப்படி உடனே ஏறாமல் இருக்கிறதுக்கு பேலன்ஸாகவே இருக்கணும். சாப்பிட்ட உடனே நீங்கள் எந்த டேப்லெட் வேணாலும் போடுங்க, இதை ரெகுலராகவே எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா போதும். எத்தனை வேளை சாப்பிட்றீங்க? காலையில், மதியம், நைட்டு. எப்போ சாப்பிட்டாலும் உடனே ஒரு ஒரு த்ரீ மினிட்ஸ் கழித்து இந்த பவுடர், என்னென்ன பவுடர், வருங்காலத்தில் இது நீங்கள் நார்மலாக சுகர் பேஷண்ட் தான் சாப்பிடணும் அவசியமே கிடையாது. நார்மலாகவே நல்லா இருக்கிறவங்களே இதை சாப்பிட்டீங்கன்னா வருங்காலத்தில் சுகர் இருக்காது. அப்பா அம்மாவுக்கு இருக்குது, எனக்கு வந்துருமோ அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இதை எடுத்துகிட்டே வந்தாங்கன்னு வச்சுங்களேன், பயப்பட தேவையில்லை. ஸோ அந்த குறைபாடு அதை நீக்குவதற்கான அற்புதமான ஒரு மருந்து இந்த மருந்து. பண்ணும் பொழுது காயக்கல்பத்திற்கு இணையான ஒரு மருந்தாக இது கருதப்படுகிறது. இது அந்த காலத்தில் செஞ்சாங்க, செஞ்சு வச்சாங்க. நூறு வயசுக்கும் ஆயுசுக்கும் எந்த விதமான சர்க்கரை வியாதி வந்தாலுமே சரி, இதை பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். சோம்பலாக இருக்காது, டயர்டாக இருக்காது. சில பேருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்சுலின் எடுத்துகிட்டு இருப்பாங்க. எல்லாத்தையும் எது வேணால் எடுத்துக்கோங்க, அதோட சேர்த்து இதையும் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இது உணவு தான்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. நம்ம சாப்பிட்ட உடனே பார்த்தீங்கன்னா ரத்தத்துலேயோ இல்லை யூரின்லேயோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சர்க்கரை அளவு கூடுது இல்லையா, அதை எப்படி குறைக்கிறதுங்கிறத மட்டும் தான் இங்கே பார்க்க போகிறோம். சாப்பிட்ட உடனே பார்த்தீங்கன்னா எங்கேயுமே டெஸ்ட் எடுக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் அல்ல முக்கால் மணி நேரம் டெஸ்ட் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது உள்ளே போய் உமிழ்நீரோட கலந்து, உள்ள பென்சிலோட கலந்து அது எந்த அளவுக்கு செரிக்குது, எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இன்பேலன்ஸ் பேலன்ஸ் ஆகுது சர்க்கரையின் அளவுங்கிறது தான் கணக்கு. ஸோ நம்ம அந்த கணக்குலாம் டீப்பாக போனோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எந்த நேரத்தில் சாப்பிட்றோம் அப்படின்னு இந்த காலத்தில் யாருமே குறிப்பிட்ட நேரத்தில் டைமுக்கு சாப்பிட்றதே கிடையாது. ஸோ என்ன சாப்பிட்றாங்க, இப்போ ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றாங்களா, இல்லை வந்து பார்த்திங்கன்னா தோசை, இட்லி, அவங்க என்ன சாப்பிட்றாங்க அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்து தான் அவங்களுடைய ரத்த ரத்தத்தின் அளவு வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் இன்பேலன்ஸ் ஆகிறதே காரணம். ஸோ எதுவாக இருந்தாலும் சர்க்கரை என்பது ஒரு குறைபாடு தான், அது ஒரு வியாதி கிடையாது. ஸோ நியூட்ரலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் எப்பொழுதுமே. ஸோ அகத்தை சீர் செய்யும் சீரகம், சோம்பலை முறிக்கும் சோம்பு, அதேமாதிரி கருவேப்பிலை பொடி, இதுதான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பர். இது இன்சுலினை சூப்பராகவே சுரக்க வைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் சாப்பிட்ட பிறகு நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிடுங்க, ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றீங்களா, ஆனால் உமிழ் நீரோட சுவைத்து சாப்பிட்றதுக்கு பழகுங்க. இது ரொம்ப ரொம்ப முன்னோர்கள் சொன்ன அற்புதமான ஒரு வைத்தியம். ஸோ எந்த அளவுக்கு நம்ம வந்து இன்சுலின் சுரக்கிறதுக்கு பயன்பாடாக இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த சலைவா. ஸோ சலைவாவில் கொஞ்சம் மென்று சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாவே நல்லாவே குறையும். ஸோ அடுத்த இன்கிரீடியன்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிளட் சுகர் எப்படி உடனே ஏறாமல் இருக்கிறதுக்கு பேலன்ஸாகவே இருக்கணும். சாப்பிட்ட உடனே நீங்கள் எந்த டேப்லெட் வேணாலும் போடுங்க, ஆனால் நம்மளுடைய ஆதாரம், உயிர் ஆதாரம் சேதாரம் இல்லாமல் இருப்பதற்கான ஒரு அற்புதமான பேலன்ஸ்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இதை ரெகுலராகவே எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா போதும். எத்தனை வேளை சாப்பிட்றீங்க? காலையில், மதியம், நைட்டு. எப்போ சாப்பிட்டாலும் உடனே ஒரு ஒரு த்ரீ மினிட்ஸ் கழித்து இந்த பவுடர். என்னென்ன பவுடர்? சீரகம், சோம்பு, கருவேப்பிலை பொடி. இந்த மூணையுமே பார்த்தீங்கன்னா நூறு கிராம் நூறு கிராம் நூறு கிராம் எடுத்து எல்லாம் ஒன்றா சேர்த்துட்டு அதுலேருந்து ஒரு டீஸ்பூன் மட்டும் நீங்கள் ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி குடித்தாலே போதும், நல்ல டைஜஷன் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடல், அதாவது சிறுகுடல் பெருகுடலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கேஸ்ட்ரிக்கே தங்க வைக்காது. கருவேப்பிலைங்கிறது பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை கருமூலிகையில் மிக முக்கியமான ஒரு மூலிகை. ஸோ நார்மலாகவே சீரகம் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட பிறகு ஒரு ஸ்பூன் பார்த்தீங்கன்னா சீரகம் இருக்கும். ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா சீரகம் இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அகத்தை சீர் செய்வதால் சீரகம் சோம்பலை முறிக்கும். சோம்புனால என்ன அப்படியே ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்லுவாங்களே, அது கிடையாது. உடம்புல ரத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பேட் இன்க்ரீடியன்ஸ் இருக்கோ அதெல்லாம் இருக்கும் வரை கண்டிப்பாக நம்ம சுறுசுறுப்பாக இருக்க முடியாது. ஏதாவது ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம்னு போஸ்ட்போன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ ரத்தத்தில் நிணநீர் சுரப்பிகள் வந்து அன்கேண்டனன்னு மாறிக்கும். ஸோ இதை தான் சொல்றீங்க, சோம்பலை முறிக்கும் சோம்பு. இதையெல்லாம் சூப்பர் டூப்பராக கொண்டு வரக்கூடிய அற்புதமான பேராற்றல் கொண்டது தான் கருவேப்பிலை. இதான் உணவுலேயே சேர்த்தாங்க அந்த காலத்தில். இன்றைக்கி என்னன்னா அந்த கருவேப்பிலையை தூக்கி தனியாக வச்சுட்டு சாப்பிட்றோம். குழந்தைங்களுக்கு கருவேப்பிலையுடைய மகத்துவத்தையும் மருத்துவத்தையும் யாருமே சொல்கிறது கிடையாது. அது நீங்களே அப்படி தான் பண்ணும்போது அதை பார்த்துட்டு பிள்ளைங்களும் அதை மாதிரி தான் செய்வாங்க. ஸோ சாப்பாட்டுலையாவது கருவேப்பிலை சேர்த்துக்கணுங்கிறதுனால தான் அந்த காலத்தில் அவ்வளோ இன்க்ரீடியன்ஸ். சாப்பிட்றதுல இன்றைக்கி எவ்வளோ இன்க்ரீடியன்ஸ் தப்பாக இருக்குது. நிறைய ஜங்க் ஃபுட் இருக்குது. சாப்பிட்ற சாப்பாடில் எண்ணெயிலேருந்து சாப்பிட்ற சாப்பாடு வரைக்கும் அதில் வந்து தீய சக்திகள் இருக்குது. தீய சக்திகள் அப்படிங்கிற சொல்ல பார்த்தீங்கன்னா கெமிக்கலைசிங், உரம், இது எல்லாமே பெஸ்டிசைட்ஸ்குள்ளே வந்துச்சுனாக்கா என்ன ஆகும்? எல்லா உறுப்புகளுமே டேமேஜ் ஆகும். அதனால தான் இந்த மூணு பொருளையும் சேர்த்து அதுலேருந்து ஒரு டீஸ்பூன் நீங்கள் கலச்சி கொடுக்கும் பொழுது ரத்தத்தின் இருக்கக்கூடிய சுகர் லெவல் பார்த்தீங்கன்னா பேலன்ஸ்லேயே இருக்கும். வருங்காலத்தில் இது நார்மலாக சுகர் பேஷண்ட் தான் சாப்பிடணும் அவசியமே கிடையாது. நார்மலாகவே நல்லா இருக்கிறவங்களே இதை சாப்பிட்டீங்கன்னா வருங்காலத்தில் சுகர் இருக்காது. அப்பா அம்மாவுக்கு இருக்குது, எனக்கு வந்துருமோ அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இதை எடுத்துகிட்டே வந்தாங்கன்னு வச்சுங்களேன், பயப்பட தேவையில்லை. இது அடுத்தது கனெக்ட் ஆகாது, சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து பேலன்ஸாக நீண்ட ஆரோக்கியத்தோட நம்ம சுகரே இல்லாமல், மீன்ஸ் சுகர் இல்லாமல் இருக்க முடியாது. சர்க்கரை வியாதி இன்பேலன்ஸ் பேலன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த குறைபாடு அதை நீக்குவதற்கான அற்புதமான ஒரு மருந்து இந்த மருந்து. வீட்டில் அஞ்சரை பெட்டிலே இருக்குது, நம்ம யாருமே உபயோகிக்கிறது கிடையாது. சாப்பாடுக்கு போடுவோம், ரசத்துக்கு போடுவோம், குழந்தைக்கு போடுவோம். ஸோ இந்த மாதிரி நம்ம சாப்பிட்ருக்க பொழுது இந்த மாதிரி மருந்தாக மூணாக மிக்ஸ் பண்ணும் பொழுது காயக்கல்பத்திற்கு இணையான ஒரு மருந்தாக இது கருதப்படுகிறது. இது அந்த காலத்தில் செஞ்சாங்க, செஞ்சு வச்சாங்க. நூறு வயசுக்கும் ஆயுசுக்கும் எந்த விதமான சர்க்கரை வியாதி வந்தாலுமே சரி, இதை பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். சோம்பலாக இருக்காது, டயர்டாக இருக்காது. சில பேருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்சுலின் எடுத்துகிட்டு இருப்பாங்க. எல்லாத்தையும் எது வேணால் எடுத்துக்கோங்க, அதோட சேர்த்து இதையும் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இது உணவு தான். ஸோ ஆனால் மகா மருத்துவ உணவு. இன்னைக்கு வந்து சாப்பிட்ட உடனே இன்க்ரீஸ் ஆகுது. வேணா நீங்கள் நல்லாவே ட்ரை பண்ணி பார்க்கலாம். எப்பொழுதும் சாப்பிட்ட உணவு கழிச்சு பாருங்கள், இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ஸோ ஆனால் இதை சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், பேலன்ஸாகவே இருக்கும். ஸோ இது அப்படியே ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தால் என்ன, எந்த ஒரு அதிக செலவும் கிடையாது. ஆனால் பாடி மானிட்டர், இந்த மானிட்டர் பண்ணக்கூடிய சக்தி இந்த மூணுக்குமே உண்டு. மகா மருத்துவம் இதில் அடங்கியிருக்கிறது. ஸோ தயவுசெய்து இந்த பதிவு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் போய் சேரட்டும். ஏன்னா எந்த மருந்து எடுத்தாலும் இதையும் ஒரு உணவாக எடுத்துக்கொண்டால் உங்களுடைய எந்த ஒரு மெடிசன் எடுத்தீங்கன்னா ஒரு பக்க விளைவுன்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பக்க விளைவை கூட கிட்னியை கூட நல்ல ஒரு பாதுகாக்கக்கூடிய சக்தி கருவேப்பிலைக்கு உண்டு. யூரினர் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷனில் காலி எல்லாமே சரி பண்ணி கொடுத்துரும். நல்ல சிறுநீர் பெருக்கியாக இருக்கும். எதுவுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் அழகாக சொல்லி வச்ச மருத்துவம் தான் இந்த மருத்துவம். ஸோ இந்த மூணு பொருளையும் மிக்ஸ் பண்ணுறோம் இல்லையா, இதை சாப்பிட்ட பிறகும் சாப்பிடலாம். இது காலையில் ஏந்திரிச்சுன்னு ஒரு வேலை எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா ஒர்க் சூப்பராகவே ஒர்க் பண்ணும். காலையில் ஏந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடம்புல வந்து நாடி நரம்புகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு முட்டு எப்படி இருக்குமோ அப்படி விரிஞ்ச மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம அழகான ஒரு போஷாக்கான ஒரு மருத்துவத்தை கொடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை நல்லா உள்வாங்கிக்கிட்டு அதை வந்து பிரெயினை ரொம்ப ஃப்ரெஷ் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடல் சூடு தான் எல்லா வியாதிக்குமே காரணம். இன்னைக்கு சுகர் வர்றதுக்கு காரணம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இன்னைக்கு வந்து ராஜ உறுப்பாகிய உங்களுடைய லிவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு ஃபேட்டி லிவரை மாறுறதுக்கு காரணம் நல்ல கொழுப்பையும் கெட்ட கொழுப்பையும் பிரிக்காம தான். ஸோ இதை காலையிலே ஒரு ஸ்பூன் எடுத்துட்டு வந்தீங்கன்னாக்கா கொலஸ்ட்ரால் உடம்புல தங்க வைக்காது, உங்களோட நரம்புகளை வளப்படுத்தும், தசைநார்களை வலுப்படுத்தும். இவ்வளோ விஷயங்களை செய்யக்கூடிய அற்புதமான இந்த மூணு இன்க்ரீடியன்ஸும் நம்ம விட்டு வைக்கக்கூடாது. நம்ம வாசல்ல இருக்குது, நம்மளுடைய அஞ்சரைப்பட்டியில் இருக்குது, ஆனால் நம்ம சீன்றது கிடையாது. இதை சீண்டி சரணாகதியோடு அன்போடு நம்மளோட நம்பி கை வச்சு சாப்பிட்டு பாருங்க. இந்த வியாதி மட்டும் கிடையாது, உடம்புல இருக்கக்கூடிய டோட்டலாக தான் சொன்னாங்க. அதனால தான் இது டோட்டலாக பாடி மானிட்டர்னே வச்சுக்கலாம். உச்சி முதல் பாதம் வரை எல்லா வகையான வியாதிகளையும் பேலன்ஸ் பண்ணி எப்பொழுதுமே பஞ்சபூத கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடும். அது வாதம் பித்தம் கபத்தை வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இதுக்கு மேலே ஒரு பெஸ்ட் மெடிசன் என்ன வேணும்? நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.